அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு லக்னத்தில் இவர்கள். லக்னத்தில் என்ன கிரகம் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். லக்னத்தில் லக்னாதிபதி இருந்தால் மிக மிக சிறப்பு. லக்னாதிபதியில் பாதிக்கப்பட்டு ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் 6ஆம் அதிபதியோ 8ஆம் அதிபதியோ 12ஆம் அதிபதியோ இருந்தால் ஜாதகருக்கு பிரச்சனைகள் வருத்தங்கள் அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் முதல்ல லக்னாதிபதி பலமாக இருக்கணும். இங்கே லக்னாதிபதி பலம் குறைந்து லக்னத்தில் மறைவு ஸ்தான அதிபதிகள் யாராவது ஒருத்தர் இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு அந்த வலி வேதனைகள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இதில் லக்னாதிபதியை காட்டிலும் 6ஆம் அதிபதியோ 8ஆம் அதிபதியோ 12ஆம் அதிபதியோ மிக மிக வலுவாக இருந்தால் ஜாதகருக்கு ஒரு பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு துணிச்சல் இருக்காது, தைரியம் இருக்காது. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி.